வணக்கம். இன்னைக்கு பதினாலாவது பாசுரம். இந்த பாசுரத்திலையும் ஆண்டாள் வந்து ஒரு உறங்கிக் கொண்டிருக்கிற பெண்ணை போய் தான் எழுப்ப போறா. ஆறாவது பாசுரத்துல இருந்து பார்த்தோம் இல்லையா, தொடர்ந்து பத்து பாசுரத்துல ஒவ்வொருத்தரையா எழுப்பிண்டு வராங்க. இன்னைக்கு யாரை எழுப்புறா எப்படிங்கறத பத்தி பார்க்கலாம். இன்னைக்கு வந்து போய் ஒவ்வொரு பொண்ணா எழுப்பிண்டு வரா. அப்போ விடியலுக்கான உதாரணத்தெல்லாம் காரணத்தெல்லாம் சொல்லி எழுப்பின்னு இருக்கா. இன்னைக்கு போற பொண்ணாத்து வாசல்ல போறா. அவ வந்து ரொம்ப சாமர்த்தியசாலியம், வாக்கு சாதுரியம் பயங்கரமா, கிருஷ்ணனையே வந்து தன்னோட பேச்சு திறமையால வந்து மயக்கிடுவாள். அதனால அவ இல்லாம போக கூடாதுங்கிறதுக்காக அவளை வந்து கூப்பிட வந்திருக்கா. அதுக்கு சொல்றா, அது வந்து இந்த இன்னைக்கு என்ன பா இதுன்னா உங்கள் புழக்கடை அப்படின்னு ஆரம்பிக்கிற பாசுரம். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாபியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்த ஆம்பல் வாய் கூம்பினகான் அப்படின்னு தொடங்குற பாசுரம். அதுக்கு வந்து இன்னைக்கு வந்திருக்கா இல்லையா, வந்த உடனே கேட்கிறா, உனக்கா எவ்வளோ நேரம் காத்துட்டு இருக்கிறது. இது செங் இது செங்கழு நீருங்கிறது வந்து தாமரையோட ஒரு வகை. அது வந்து பகல்ல மலரும் இல்லையா, அந்த பூ மலர்ந்தெடுத்து ஆம்பல் வந்து ராத்திரியில மலர்ந்து பகல்ல வந்து கூம்பிடும். அது வந்து கூம்பி போயிடுத்து, இவ்வளோ நேரம் உனக்கா நாங்க காத்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாளாம். உடனே வந்து அதுக்கு அவ சொல்றா, வந்து நம்மெல்லாம் என்ன பண்ணுவோம்னு தெரியாதா, வயல்வெளியில போய் பிரிஞ்சிருக்கிற பூவை மூடிடுவோம், மூடி இருக்கிற பூவை பிரிச்சுடுவோம், இதெல்லாம் ஒரு பெருசா பொழுது விடிஞ்சதுக்கு அடையாளம்னு சொல்லாத, நான் வந்து நம்ப நம்ப மாட்டேன் நீங்க சொல்றத அப்படிங்கிற. அதுவும் இல்லாம செங்கல்வாய் வாய் நிகழ்ந்துன்னு நீங்களாம் வாய் திறந்து பேசுறேன், நான் வந்து வாயை மூடின்னு இருக்கேன், அதனால நீங்க வந்து செங்கல் செங்கல் இது தாமரை, நான் வந்து ஆம்பல்னு என்ன கிண்டல் பண்றீங்களா அப்படின்னு சொல்றேன். இல்ல இல்ல நிஜமா நாங்க ஒண்ணுமே பண்ணல. சரி நீ வந்து வெளியில இருக்கிறதுன்னா நாங்க ஏதோ பண்ணிருக்கோம் பொழுது விடிஞ்சிருச்சுன்னு சொல்ற, உன்னோட உங்க வீட்டோட பின்னாடி புழக்கடை இருக்கு இல்லையா, அதுலயே போய் பாரு, அங்க இருக்கிற குளத்துல இருக்கிற பூவும் வந்து அது மாதிரிதான் மலர்ந்திருக்குன்னு. வயல் புறத்துல பண்றதை வந்து என் வீட்டுல பண்ண மாட்டேலா நீங்க, நீங்க தான் வந்து இதையும் பண்ணிருக்கீங்க, இதையும் நான் வந்து ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றா. உடனே வா சொல்றா, செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோவில் சங்கிடுவான் போதந்தர் அப்படின்னு. அதாவது என்னன்னா, அவ செங்கல் பொடி போல சன்னியாசிகள் வந்து வெள்ளை கலர் ட்ரெஸ் போட்டுக்க மாட்டா இல்லையா, காவி நிற ட்ரெஸ். ஆனா அவ தாம்பூலம் போட்டுக்காத, வெத்தலை பாக்கு போட்டுக்க மாட்டா சன்னியாசிகள், கிரகஸ்தா தான் போட்டுப்பா. அதனால வந்து அவளோட வாய் வந்து நல்ல வெண்மையா இருக்கிற பற்களோட இருக்காளாம். அவெல்லாம் வந்து சங்கிடுவான் தங்கள் திருக்கோவில் சங்கிடுவான் போதந்தார். சங்கிடுவான்னா என்னன்னா சாவி வச்சு திறக்கிறது. பெருமாள் கோவில போய் திறந்து சங்கு ஊதி அவ கோவிலை இது பண்றதுக்கு போறா. இதை கூட பார்த்தா நீ நம்ப மாட்டியாங்க. உடனே இவ சொல்ற, நீங்க வந்து மத்தவாளை தான் எழுப்புறது போறாதுன்னு தூங்கிட்டு இருந்த சன்னியாசியும் எழுப்பி விட்டு வந்துட்டேலா அப்படிங்கிறா. இல்ல இல்ல நீ வா அப்படின்னு சொல்லிட்டு இவள்கிட்ட சொல்றா, எங்களை முன்னே எழுப்புவான் வாய் பேசும். நீ முதல்ல என்ன சொன்ன நேத்திக்கு, நாளைக்கு பாரு நான் தான் முதல்ல வந்து உங்க எல்லாரையும் வந்து கூப்பிடுவேன் அப்படின்னு சொன்னேன். இதுல இருந்து பார்த்தா தெரியுது முதல் நாளும் அவ தூங்கிட்டு இருந்திருக்கான்னு. ஆனா கடைசியில இப்ப வந்து நாங்க வந்துட்டோம், ஆனா நீ வந்து வெளியிலேயே வரல, நல்லா உள்ளேயே அனுபவிச்சுட்டு இருக்க கிருஷ்ணரை அப்படிங்கிறா. சொல்லிட்டு ஆஹ் எங்களை முன்னே எழுப்புவான் வாய் பேசும், வாய் மட்டும்தான் நீ பேசிட்டு இருக்க. நங்காய் எழுந்திராய். நங்காய்னா என்னன்னா, நங்கை நம்பிங்கிறதெல்லாம் என்னன்னா பூர்ணத்துவம், நல்ல ஒரு கம்ப்ளீட்டா எல்லாம் பெர்ஃபெக்ஷன் இருந்தா. உண்மையில பெர்ஃபெக்ஷன் வந்து பெருமாள் தான் நம்பி. நிறைய இடத்துல பார்த்துருக்கோம் இல்லையா, குருகூர் நம்பி, அதெல்லாம் தாயார் தான் நங்காய். ஆனா வந்து என்னன்னா இப்போ கிருஷ்ண அனுபவத்திலேயே இருக்கிறதுனால இந்த பொண்ணை வந்து நங்காய் அப்படின்னு வந்து கூப்பிடுறான். நீ வா நானாதாய், உனக்கு வெக்கமே இல்லையா, இவ்வளோ பேச்சு எங்கள்கிட்ட சொன்ன இல்ல, எழுந்துக்கிறேன் எழுந்துக்கிறேன்னு, கடைசியில நீ தூங்கிட்டு இருக்க பாரு அப்படின்னு இவளை கிண்டல் பண்ணி பேசுறா. உடனே வந்து சரி நான் எழுந்து என்ன போறது, எதுக்காக என்ன இவ்வளவு தூரம் எழுப்புறேன் அப்படின்னு இவ கேக்குறா. அதுக்கு சங்கடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன். பெருமாளுக்கு வந்து ஒரு கையில சங்கு ஒரு கையில சக்கரம் இருக்கு தெரியும் இல்லையா, அது அப்படிப்பட்ட அவரை வந்து போய் பங்கைய கண்ணனை பாடு. நம்ம அப்படிப்பட்ட அவரை வந்து பங்கைய கண்ணன், அவரோட கண்ணு வந்து தாமரை கீழா சொல்லுவோம். அவரை போய் நம்ம பாட்டு பாடி சந்தோஷப்படுத்தி நமக்கு தேவையான கைங்கரியத்தை வாங்கிக்கணும். அதுக்குதான் நம்ம வந்து இப்போ உன்னை எழுப்புறோம் அப்படிங்கிறா. அது வந்து அதாவது என்னன்னா பெருமாளோட ஒரு கையில இருக்கிற சங்கும் ஒரு கையில தாமரை இருக்கு இல்லையா, அது வந்து என்னன்னா சூரியனும் சந்திரனும் மாதிரி இருக்கான். அதனால என்ன ஆகுதுன்னா அவரோட நாபி கமலத்துல தாமரை, அந்த நாபியில இருக்கிற தாமரை வந்து சங்கு இதுனால வந்து அப்படியே விரியறதான் திருப்பி கூம்பி இதுவா இருக்கும். இதை வச்சு சொல்றா. அப்புறம் பங்கைய கண்ணன்கிறதுக்கு வந்து என்னன்னா கண்ணு அவ்வளோ தாமரை போல கண்ணு இது இருக்கு இல்லையா, இதுக்கு வந்து இந்த உறங்காவல்லி தாசர் கதை. அப்புறம் இன்னொரு நாள் அந்த கதையை தெளிவா சொல்லி இது பண்ற. ராமானுஜர் கிட்ட வந்து இது பண்ணார். அவர் ஒரு பெண்ணோட இது பண்ணிட்டு இருந்தார். நீ ஏன் அந்த பெண் கிட்ட இருக்கன்னா அவளோட கண்ணு அவ்வளோ அழகா இருக்கு, அதனாலதான் அவ கூடவே நான் வந்து இருக்கேன் அப்படின்னு. இதோட அழகான கண்ணை உனக்கு நாங்க காமிச்சா நீ வந்து பெருமாள் யாரு கண்ணு அழகா இருக்கோ அங்க வந்துருவியாங்க. சரின்னு வர்றாரு. அப்ப வந்து ரங்கநாதரோட கண்ணை காமிக்கிறாருன்னு வரும். அது மாதிரி அந்த மாதிரி பங்கைய கண்கிறதுக்கு அந்த இதையும் நம்ம வந்து ஞாபகத்துக்கு வச்சுக்கலாம். அப்படிப்பட்ட அவரை பாடலாம், அதுக்குதான் உன்னை வான்னு கூப்பிடுறேன் அப்படின்னு சொன்ன உடனே சரின்னு இவ தூக்கம் கலந்து இவாளோட போயிடுறா. கோஷ்டியோட சேர்ந்து எல்லாருமா சேர்ந்துதான் அனுபவிக்கணுங்கிறதுனால போறா. அடுத்த இன்னும் ஒரே ஒரு பாசுரத்துலயும் வந்து எழுப்புற பாசுரம் வரும். அது என்னங்கிறத நம்ம நாளைக்கு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.